திண்டுக்கல் மாநகராட்சி பொதுமக்களுக்கு குடிநீர் தேவையை பூர்த்தி செய்ய வைகை கூட்டு குடிநீர் திட்டம் கொண்டுவரப்படும் என்று எஸ்டிபிஐ கட்சி வேட்பாளர் முகமது முபாரக் வாக்குறுதி அளித்துள்ளார். அதிமுக கூட்டணியில் போட்டியிடும் அவர் முன்னாள் அமைச்சர்கள் திண்டுக்கல் சீனிவாசன், நத்தம் விஸ்வநாதன் ஆகியோரோடு பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது தந்தி டிவிக்கு பேட்டியளித்த வேட்பாளர் முபாரக், நெசவாளர்கள் பயன்பெறும் வகையில் இ வணிக முறை கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தார்.
ஆத்தூர் சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரை இங்கே அடிப்படை கட்டமைப்புகள் சிதைஞ்சு போயிருக்குது. இது ஒரு அமைச்சருடைய தொகுதி என்று சொல்லிக் கொள்கிற விதத்தில் இந்த தொகுதியில் ஒன்றுமே இல்லை. சாலைகள் இல்லை, குடிநீர் வசதிகள் இதுவரைக்கும் ஏற்பாடு செய்து தரப்படலை, இதுவரைக்கும் செக் டேமினுடைய விஷயங்கள் இதுவரைக்கும் சரி செய்து தரப்படலை. இந்த மாதிரியான அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் இல்லாமல் இன்றைக்கு கைவிடப்பட்டிருக்கிற பெருமைக்கு அமைச்சருடைய தொகுதி என்று சொல்லப்பட்டாலும் கூட எந்த அடிப்படை வசதிகளும் இல்லாத நிலையில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இந்த தொகுதியினுடைய அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் நான் மேற்கொள்வேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.